போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
உங்க மா உங்க பையன் சூர்யா கட்டிட்டு போனானா அந்த வீட்லயே வீட்டோட மாப்பிள்ளைய கூட வச்சுக்க தயாரா இருக்காங்களாம். அவ்வளவு வசதியா வந்து இருக்காங்க அவங்க. என்ன சொல்றீங்க?
ஏண்டி செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணெல்லாம் ஏன்டி என்கிட்ட இருந்து வந்து காமிக்கிற எங்க எங்ககிட்ட? இதெல்லாம் காமிக்கிற பாரு, நீ சும்மா இருக்க மாட்டே நீ.
காமாட்சி, செவ்வாய் தோஷம் இருந்தா என்ன, அவ்வளவு வசதியான குடும்பம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாத்துக்கலாம், அவங்க எல்லாத்துக்குமே தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுல ஏதாவது கஷ்டம்னா கூட சரி, நாங்க உதவி பண்றோம், எங்களுக்கு கடைசி பொண்ணு இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணுக்கு தான் எல்லாமே, எங்களுக்கு ஆம்பளை வாரிசு எதுவும் கிடையாது, இந்த பொண்ணு தான் கடைசி பொண்ணு, நாங்க எவ்வளவு செலவு வேணா பண்றோம் அப்படின்றாங்க. அதனால சரி நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம்லாம் தீரும், அதனால நான் பாக்குறேன் நான், வேற ஒண்ணும் இல்ல காமாட்சி.
அதுக்காக நீ செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை என்கிட்ட கந்து காமிப்பியா நீ?
சாரி வீடு காமாட்சி, இப்ப என்ன உங்களுக்கு ஓகே தானே போய் பார்க்க போறீங்க, இல்லன்னா வேணாம் விட்டுற போறீங்க? சும்மா போட்டோ தானே காமிக்கிறேன், இதுல என்ன காமாட்சி இருக்கு? ஏங்க நீங்க சொல்லுங்க, மூணு பொண்ணுல எந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குது?
ஏமா நீ என்ன பண்ற, என் பொண்ணு மணிமேகலை இருக்காளா, அவ போன் நம்பர் தரேன், அவ போன் நம்பருக்கு வந்து இந்த மூணு போட்டோவே அனுப்பிவிட்டுரு. அது மாதிரி வந்து டீட்டெயிலாம் நானே சொல்லிக்கிறேன். அது மாதிரி வந்து வேற ஏதாவது ஒரு வேற ஏதாவது ரெண்டு மூணு பொண்ணுங்க யாராவது வேற ஏதாவது இருந்தா அதையும் அனுப்பிவிடு. நான் நான் என்னன்னு பதில் சொல்றேம்மா.
ஏன் இப்ப இந்த மூணு பொண்ணு பாருங்க, இது எது உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
ஏமா நான் அதே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்ல, நான் முடிவு பண்றது கிடையாது, என் பொண்டாட்டியும் கேட்கணும் என் பையனையும் கேட்கணும்னு சொன்னல. என் பொண்டாட்டி வந்து கொஞ்சம் இதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கா, அதனால வந்து நாங்க அப்புறமா பேசிட்டு நான் சொல்றோம், நீ போட்டோ மட்டும் அனுப்பிவிட்டுருமா.
ஆ சரிங்க, அப்ப நான் கிளம்பலாமா?
ஆ சரிம்மா, அந்தாம்மா போன், நீ போயிட்டு வாமா.
சரி காமாட்சி, நான் போயிட்டு வரவா?
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. காமாட்சி, இந்த சூர்யா எங்கதான் போனா? காலைல போனா இன்னும் வீட்டுக்கே வரவே இல்லை. மதியம் சாப்பிட வந்தானா இல்லையா? ஆ வந்தா வந்து சாப்பிட்டு போயிட்டான். இதோட திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டு தாங்க போயிருக்கான். ஆறு மணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டு போயிருக்கானா? சரி சரி, இதை பத்தி பேசலாம்னு பார்த்தேன். சரி நைட்டே பேசலாம் விடு. இந்த அந்த டீ காப்பி எடுத்துட்டு போ, உள்ள எடுத்துட்டு போ.
அடியே சரசு, எங்கடி என்னோட காசு மாலை செயின்? உன் பொண்ணு எங்க? உன் பொண்ணை மறைச்சு வச்சிருக்கே நீ. இப்ப காசு சொல்ல போறேன், என் பொண்ணு எங்க வெளியே போயிருக்கா, அதனால இப்ப காசு மாலை செயின் தர முடியாது சொல்ல போறேன். எங்கடி உன் பொண்ணு?
போதுமா போதும், நிறுத்துமா, ரொம்ப பேச வேணாம். ரொம்பவே பேசுறீங்க இது வரைக்கும், இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், நிறுத்துமா. காசு மாலை செயின்லாம் எங்கேயும் போல, என் தங்கச்சி இங்க தான் இருக்கிறா. காசு மாலை செயின் கொடுக்கறதுக்கு முன்னாடி உன் இந்த பிரச்சனைக்கு பதில் சொன்னாதான் அந்த காசு மாலை செயின் தர முடியும்.
என்னடி என்ன பூமாரி அக்கா, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைக்கு பதில் சொல்லணும் உனக்கு? என் வீட்டு நகையை வச்சுக்கின்னு ஏனே பதில் கேட்டு உட்காந்து இருக்கீங்களா? எங்கடி அவ பூமாரி? ஏ சரசு, நீ உன் பொண்ணு தானே என் வீட்டுல வாடகை இருந்தீங்க, இவன் ஏன் வந்து தேவலாம் பேசுறா? இல்ல ஓரமா சொல்லு.
அடியே, என் பொண்ணு பேசக்கூடாது சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு பார்த்தா நீ ஏன்டி இந்த சின்ன பசங்க கலா அவெல்லாம் ஏன்டி அடிச்சா? வீட்டுல எதுக்கு நாஸ்தி பண்ண, பொருளெல்லாம் ஏன் உடைச்சிங்க? உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, அப்படியே இதெல்லாம் பண்ணுங்க. என் பொண்ணு மட்டும் வந்து பேசக்கூடாது, ஆனா நீங்க மட்டும் இந்த வீட்டையே உடைப்பீங்களா? என்ன இதெல்லாம்?
ஏய் சரசு, என்ன இன்னும் ரொம்ப ஆழமா பேசுற? உன் வீடுன்றதுனால இந்த ஆழமா பேசுறியா நீ? இந்த டீமெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என் வீடு நகையை தூக்கி வந்து ரெண்டு நாளா உ- ஒளிச்சு வச்சிருக்கிற நீ. பின்ன நான் என்ன பண்ணுவாங்க? அமைதியா வந்து வெத்தலை பாக்க எடுத்துட்டு வந்து அழைச்சின்னு வந்து அம்மா என் வீட்டு நகையை கொடுன்னு என்கிட்ட கெஞ்சா நிப்பாங்க. அண்டியா ஏ உனக்கு உனக்கு என்னதான் புத்தி இருக்கு, அறிவு இருக்குதா? திருட்டு நாய்ங்களா, ஏன்டி என் வீட்டு சேனை எடுத்துன்னு வந்தீங்க? எங்கன்னா வேணா போய் என் வீட்டுல போய் கொள்ளை அடிக்க வேண்டியதானே? என் வீட்டுல வாடகை இல்லாம இருந்தது இல்லாம வாடகை காசும் கொடுக்காம என் செயினை திருடின்னு வந்து உட்காந்து நான் பொறுமையா பேசுவேன் என் செயினியே. இதுவே கம்மி, இன்னும் உங்க எல்லாரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
ஏமா போதுமா, ரொம்ப பேசாதீங்க. என்ன உங்க வீட்டு செயினை தூக்கி வந்துட்டாங்க, உங்க வீட்டு செயினை தூக்கி வந்துட்டாங்க, தூக்கி வந்து வித்தா போட்டாங்க. ஏதோ அன்னைக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நேத்தா வந்தது, அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு, வர முடியல. சரி இன்னைக்கு வரலான்னு பார்த்தா கொஞ்சம் வீட்டுல வேலையா இருக்கு, வந்து தர மாட்டாங்க. அப்படியே என்ன வீட்டுல வந்து உடைக்கிறீங்க போறீங்க, சின்ன பசங்க அதெல்லாம் அப்புறம் தள்ளி விட்டுருக்கீங்க. ஏமா நீ ஒரு அம்மா தானே, இந்த மாதிரி குழந்தைங்களை தள்ளி விடலாமா? பாரு பசங்க பா அழுது அடிபட்டு உட்காந்து வளர்க்குதுங்க பாரு. ஏமா உனக்கு ஏதாவது அறிவில்ல? ஏன்பா தம்பி உனக்கு ஏதாவது விவஸ்தை இருக்குதா இல்லையா? ஆளை கூட்டு வந்து அடிக்கடி பிரச்சனை இறங்குறீங்க. நாங்க இறங்கினா தாங்க மாட்டேங்கிறீங்க. இங்க ரெண்டு பேர் தானே, நாங்க எவ்வளவு பேர் தெரியுமா? ஹலோ, இவ்வளவு வேக்கானமா பேசுறீங்களா? அப்ப செயின் எடுத்து வந்து கொடுத்துருக்கணும். எவ்வளவு வேலையா இருந்தா என்னப்பா திருடின்னு வந்துட்டு கதையா சொல்றீங்க? வந்து கேட்க மாட்டாங்க, வீடு தெரியாது, நம்ம இப்படியே உட்காந்து வித்து தின்னலாம்னு பாத்தீங்களா? அந்த மாதிரி ஆளுங்க நாங்க ஒண்ணு அந்த அளவுக்கு ஏமாந்து போறவங்க நாங்க கிடையாது. தொலைச்சு விடுவோம், தொலைச்சு உங்க எல்லாரையும். ஏய் தம்பி, என்னப்பா எங்க வீட்டுக்குள்ளாரே வந்து நீ என்ன என் புள்ளைய மிரட்டுறிய? நீ தொலைச்சிட்டு எங்க எல்லாரையும் கையை பாக்க வாரியில எடுத்துன்னு வச்சுங்களா, அம்மா பையனு தெறிக்க தெறிக்க ஓடிடுவீங்க சொல்லிட்டேன் நானு. ஏதோ போனா போட நின்னு பேசிட்டு இருக்கோம் நாங்க. சரி சார்சி ஏதோ உங்க வீட்டுல வாடகை இருந்தாலேன்ற மரியாதைக்காக நின்னு பேசிட்டு இருக்கிறோம். இல்லன்னு வச்சுக்க அவ்வளவுதான், நாங்க சேர்ந்து அடிச்சுனா நீங்க ரெண்டு பேரும் தாங்க மாட்டீங்க, இங்கே வந்து செத்துருவீங்க. என்ன எங்களே மிரட்டுறீங்க?
என்னம்மா நீ என்ன ஏன் பையனை மிரட்டுற? என்ன உங்க வீட்டு ஆளுங்க என்னமோ ஓகே மாதிரியும் நாங்க தான் என்னமோ அராஜகம், நாங்க எங்க மேல தப்பு இருக்கிற மாதிரி பேசுறேன். என்னம்மா நீ? ஆ?
ஏதாவது வாரியிலா வாரியில எடுத்தனா நாங்கெல்லாம் தெருக்கி தெருக்கி ஓடிடுவோமா? பாப்பலாமா? எங்க பின்னாடி எவ்வளவு ஆள் பலம் இருக்கு தெரியுமா? ஒரு போன் அடிச்சு எத்தனை பேர் வந்து நிப்பாங்க தெரியுமா? எங்களை என்ன நினைச்சீங்க? இன்னும் வாடகை வர்ற பொம்பளை சாதாரண பொம்பளை நினைக்காத. நாங்க மட்டும் ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க யாரும் தாங்க மாட்டீங்க, இங்க யாரும் இங்க உயிரோட இருக்க மாட்டீங்க. ஏய் சரசு, உன் பொண்ணு எங்கடி? உன் பொண்ணு எங்கேயா போய் ஒளிஞ்சு தொலைட்டா? என் காசு மாலை செயின் எங்கடி? கொடுத்தா அவனு போயிட்டே இருப்பல. ஆளுக்காசு ஆளுக்காளு பேசின்னு இருக்கிறாங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஏன் சரசு இந்த மாதிரி பண்ற? ஆ, வாங்குற அடியெல்லாம் எல்லாருக்கும் போகாதா? இல்லை நாங்க திரும்ப களத்துல இறங்கணுன்றியா சரசு? நீ நகையை கொடுத்தா நாங்க போயிட்டே இருப்போம். நாங்க என்ன கண்டவங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல இருக்கு தேவை. ஏமா நீ மாண்டு வந்து அமைதியான முறையில வந்து எந்த எந்த சேட்டை செய்யாம யாரையும் அடிக்காம கொல்லாம வீட்டுல இருக்க பொருளெல்லாம் உடைக்காம வந்து நின்னு என் காசு மாலை செயின் கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்போம். நீ இவ்வளவு பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் அவ்வளவு ஈஸியா ஒரு காசு மாலை செயின் கொடுத்துருவோம் நினைச்சே. நீ கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ணுவ நீ? ஓ, கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவீங்களா நீங்க? ஆ, ஏய் ஏய் இவனே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ என்ன பண்ற, ஒரு போன் அடி, எல்லாரையும் வர சொல்லு.
என்னம்மா என்ன ஆள் சேர்க்கிறியா நீ? சரி சரி. ஏய் கதிரேசா, நீ என்ன பண்ற? நீயும் போன் அடுறா. நம்ம கிட்ட என்ன ஆளா இல்ல, வர சொல்லுவோம். யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு பாப்போம். கதிரேசா போன் அடுறா. அத்தா இதுக்கே அத்தா ஆளு, நானே முருகேசா சரவணா மூணு பேருமே போதும் அத்தா. உங்க ரெண்டு பேரும் எப்படி அடி வாங்கி ஓட போறாங்க மட்டும் பாருங்க அத்தா.
டேய் நான் பெத்த மகனே உன்னதான்டா, போன் அட்றா. உன்கிட்ட பேசுனா ஒண்ணு வேலைக்கு ஆகாது. நீ ஆளுங்களையும் கூப்பிடு, போலீஸையும் கூப்பிடு. இந்த மாதிரி நம்ம வீட்டு செயின் எடுத்து வச்சுக்கின்னு நம்மளே மிரட்டுறாங்க, போறாங்க வராங்க. நீ போன் அடி, போலீஸுக்கு போன் அட்றா. வந்து இவங்க எல்லாரையும் தூக்கின்னு போய் ஜெயில வைக்கட்டும்.
ஆ போன் அடிங்க போன் அடிங்க, போலீஸ் வரட்டும். எங்க தூக்கி உள்ள வைக்கிறா? இல்ல உங்க ரெண்டு பேரும் உள்ளார ஜெயில தூக்கி வச்சு நீங்க ரெண்டு பேரும் கம்பி ஏந்துங்கன்னு பாப்போம். ஏ தம்பி போன் அடிப்பா போன் அடிப்பா. இரு இரு, நானே போன் போலீஸ்க்கு போன் அடிக்கிறேன். அம்மா என்னம்மா போலீஸ்க்கு போன் பண்றேன்றாங்க. நீ போலீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் இங்க இந்த மாதிரிலாம் நம்ம அடிச்சிருக்கோம் போயிருக்கோம், நம்ம மேலதான் தப்பு வரும். இன்னும் நீங்க வந்து அந்த நகை வந்து சரியான முறையில வந்தது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்தாங்கன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க போயிடுவாங்க, நம்மள ஜெயில தூக்கி வைப்பாங்க. ஏன் தேவையில்லாம போலீஸ் கிலீஸ் எல்லாம் பேசுற?
டேய் நாம சும்மா அது மாதிரி சொன்னாதான் அவங்க பயப்படுவாங்க. அவங்க போன் பண்ற போன் பண்றதா சொல்லுவாங்க, ஆனா போன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க மேலதான் தப்பு இருக்கு, நகையை தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அதனால போன்லாம் பண்ண மாட்டாங்க. நீ சும்மா விடு, கம்முனு இரு.
ஏய் கலா, நீ போயிட்டு என்னோட போன் எடுத்துட்டு வாயா, நானே போலீஸ்க்கு போன் பண்றேன். ஏறி போ போய் எடுத்துட்டு வா கலா. ஆ சரிங்க அத்தை. அம்மா என்னம்மா நீ அங்க பாரு, போலீஸ் போன் பண்றதுக்கு போன் எடுத்துட்டு வர போறாங்க. அப்புறம் போன் பண்ணி போலீஸ் வந்துன்னா அப்புறம் நம்ம கதி அதோ கதி தாமா. அதுக்குள்ள ஏதாவது பேசு.
ஏய் சரசு, என்னடி இதெல்லாம்? என் வீட்டு நகையை நீ வச்சிருக்கிறது இல்லாம என்னைய நீ போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்ல போறேன்றியா? இந்த கூத்து எங்கேயும் நடக்குமாடி? என் நகையை கொடுத்தா நான் போயிடுவேன்ல. இப்ப போலீஸ்க்கு போன் பண்ற அளவுக்கு இங்க என்ன பிரச்சனை நடந்தது? உன்னாதான் தப்பு இருக்கு, நீ தான் நகையை திருடின்னு வந்துட்ட. இனிமே நீயே போன் பண்றன்ற, உங்க வீட்டு ஆளுங்களே போன் பண்ண போறாங்கன்றாங்க. என்ன சரசு இதெல்லாம்?
ஏ இருங்க, ஏன் ஏன் பயப்படுறீங்க? போலீஸ் போன் பண்ண போறோம், போலீஸ் போன் பண்ண போறோம் சொன்னீங்களா, அப்படியே பயப்படுறீங்க? இருங்க, போலீஸ் வரட்டும். நீங்க அடிச்சீங்க, எல்லாரும் அடிச்சு பொருளெல்லாம் அடிச்சீங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் அப்படியே இருக்கு. இந்த பசங்களா பாரு அடிபட்டு நிக்குதுங்க, எல்லாத்தையும் போலீஸ் வந்து பாக்கட்டும். யாரை ஜெயில தூக்கி போய் வைக்கிறது பாப்போம். ஏன் அவசரப்படுற? இரு இரு, போலீஸ் வரட்டும் இருமா.
சரசு, என்ன ஆளுக்கு ஆளுக்கு பேசுறாங்க, எதுவுமே பேசாம இருக்கிற? என் காசு மேல செயின் வாங்கிட்டு இருக்கா இல்லையா? வித்து தின்ட்டீங்களா? என் காசு மேல செயின் எங்க மேல என் கண்ணில் காமிங்களா? இருக்கா இல்லையா உங்ககிட்ட? குடுப்பே கொடுக்க மாட்டேன் சரசு நீ.
இரு இரு, ஏன் பறக்குற? அதான் போலீஸ்க்கு போன் பண்ண போய்க்கிறாங்களே எங்க வீட்டு மருமக கலா, அவ போயிட்டு போன் பண்ணட்டும், போலீஸ் வரட்டும், அவரை என்னன்னு பேசிட்டு நான் உன்னோட காசு மாலை செயினை கொடுத்துட்றேமா, பத்திரமா தான் இருக்கு, எங்கேயும் போல, என் பொண்ணு வீட்டுல தான் இருக்கா, காசு மாலை செயின் உள்ள ரூம்ல தான் இருக்கு, நீ எதுவும் பயப்பட தேவையில்ல, போலீஸ் வரட்டும். போலீஸ் வந்தோடனே நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு பாப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வீட்டெல்லாம் நாஸ்தி பண்ணி பசங்களை அடிச்சு உடச்சு வச்சிருக்கீங்களா, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? போலீஸ் இதுக்கு என்ன தண்டனை கொடுத்துட்டு பாத்துக்கிட்டு நான் காசு மாலை செயினை தரமா? சரிம்மா, நாங்க குழந்தைங்களாம் அடிச்சதான் தப்பு தான், இந்த மாதிரி வந்து எல்லாரையும் இந்த மாதிரி வீட்டெல்லாம் நாஸ்தி பண்ணது எல்லாம் பேசுனது போனது எல்லாம் தப்பு தாமா, என்னமா பண்ணுன்றீங்க? என்ன பண்ண காசு மாலை செயினை தருவீங்க?
ஏப்பா இருப்பா, ஏன் ஏன் அவசரப்படுற? இரு, போலீஸ் வரட்டுமே. இப்ப போலீஸ் போலீஸ் கூச்சலிட்டீங்க, இப்ப போலீஸ்க்கு போன் பண்றேன்னு இறங்கி போலீஸ் எதுக்கு போலீஸ் எதுக்கு நம்மளே பேசிக்கலாம், என்னப்பா பதில் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறேன். இருப்பா, போலீஸ் வரட்டும். ஏன் பயமா?
ஏமா எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது. நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? எவ்வளவு போலீஸை பாத்துருக்கோம் தெரியுமா? இன்னும் என்கிட்ட பூச்சாண்டி காட்டுறீங்களா? போலீஸ் வந்தா என்ன தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, எனக்கு தேவையில்லாத பிரச்சனை தான். எனக்கு தேவையில்லாத பிரச்சனை இல்ல, உங்களுக்கு தான். நான் சொல்றேன், இவங்க வந்து ஏமாத்தி நகையை தூக்கி வந்துட்டாங்க, கேட்டா வந்து இல்ல இல்லன்றாங்க, ஆளை மறைச்சு வச்சு ஏமாத்துறாங்க, அதான் நாங்க எல்லாரையும் அடிச்சோம், எல்லாரையும் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க சமாளிச்சுப்போம். அப்படியே நாங்க ஜெயிலுக்கே போனா கூட வச்சுக்கலாம், நாங்க எப்படியோ காசு வச்சிருக்கோம், நாங்க வெளியே வந்துருவோம், நாங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் திருட்டு பட்டம் வரும், நீங்க தான் ஜெயிலுக்கு போவீங்க. ஓ, நீங்க ஜெயிலுக்கு போனீங்கன்னா காசு வச்சுக்கிட்டு வெளியே வந்துறீங்களா? ஏன் நாங்க ஜெயிலுக்கு போய் எங்களால வர முடியாதா? அந்த அளவுக்கு நாங்களும் ஒண்ணு பணம் இல்லாம கிடக்கல, எங்கிட்டே காசு இருக்குது, நாங்களும் வெளியே வந்துக்கிறோம். பாப்பா யாரு ஜெயிலுல போறா யார் வெளியே வரா பாத்துப்போம். இருப்பா, போலீஸ் வரட்டும். சரிப்பா, இப்ப நீ வந்து போலீஸ்க்கு நாங்க போன் பண்ண கூடாதா? நீ இப்ப எல்லாரும் இந்த மாதிரி அடிச்சு வச்சு இந்த வீட்டெல்லாம் நாஸ்தி பண்ணலப்பா, அதுக்காக என்கிட்ட நீ மன்னிப்பு கேளுப்பா. மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்களோட செயினை கொடுத்துருவோம், நீங்க வீட்டுக்கு போயிடலாம்.
ஏன் இருங்க, போலீஸ் வரட்டுங்க. போலீஸ் வந்து என்னன்னு கேக்குறீங்க, அதுக்குள்ள அவங்களை அனுப்ப சொல்றீங்க. அவங்க மன்னிப்பு தேவை ஒண்ணும் தேவை. போலீஸ் வரட்டும், இருங்க, நீங்க வேற ஒண்ணு சும்மா இருங்க.
அடியே திவ்யா, சொல்றத கேளு. இப்ப போலீஸ் வந்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை ஒண்ணு, இன்னும் நம்மளையும் கேள்வி கேட்பாங்க. ரெண்டு நாள் ஆச்சு, ஏன் நகை கொடுக்காம வந்தீங்க, வாடகை வீட்டுல தானே இருந்தீங்க, வாடகை எல்லாம் கொடுக்காம ஏன் வந்தீங்க போனீங்க, திருட்டு தானே ஏன் காலி பண்ணி வந்தீங்க அப்படின்னு நம்மளையும் தாண்டி கேள்வி கேட்பாங்க. இன்னொரு விஷயம் கேளு, போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா நம்ம வீட்டு மரியாதை எல்லாம் கெட்டு போயிடும். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாப்பாங்க, இன்னும் அந்த வீட்டுக்கு போலீஸ் வந்து போகுது, நான் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படி இப்படின்னு பாப்பாங்க. நம்ம நிறைய லேடிஸ்லாம் இருக்கிற அந்த வீட்டுல, அதனால வந்து தேவையான பிரச்சனை வேணாம் திவ்யா, விடு, நம்ம மன்னிப்பு கேட்கட்டும், நம்ம காசு வாடகை கொடுத்துட்டு போயிட்டோம், ஏன் தேவை நமக்கு பிரச்சனை?
ஆ சரிங்க, நீங்க சொல்றதும் கரெக்டா ஒரு வகையில. என்ன பண்றது, அப்புறம் நம்ம மேலேயும் தப்பு இருக்குதா, போலீஸ் வந்து நம்மளையும் தான் கேள்வி கேட்கும். சரி ஆமா, ஏன் அந்த நேரத்துல போலீஸ் எல்லாம் வந்தீங்க? சரி இப்ப என்ன சொல்லலாம், மன்னிப்பு கேட்க சொல்லுவோமா?
ஆமாடி திவ்யா, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க சொல்லுவான், காசு மாலை செயினை கொடுத்து அனுப்பிட்டு விடு. ஏப்பா தம்பி, நீ உங்க அம்மாவும் கையெடுத்து மன்னிப்பு கேளுங்க, இந்த மாதிரி நாங்க பண்ணலாம் தப்பு தான், இதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேளுங்க. அப்ப நான் உங்க காசு மாலை செயினை தரேன், நீங்க போலாம், போலீஸ்க்கு நாங்க போன் பண்ணல. அம்மா என்னம்மா மன்னிப்பு கேட்க சொல்றாங்க? நான் இது வரைக்கும் யார்கிட்டமா மன்னிப்பு கேட்டிருக்கேன்? உன்கிட்ட கூட நான் மன்னிப்பு கேட்டது கிடையாது, அப்பா கிட்ட கூட மன்னிப்பு கேட்டது கிடையாது, மன்னிப்பு கேட்க சொல்றாங்களே என்னம்மா?
சரி விடுடா, மன்னிப்பு கேட்டு தொலை, என்ன பண்றது? சரி ஐம்பது பவுன் ஆச்சு, அப்புறம் என்ன பண்றது? போலீஸ் வந்ததுன்னா யாருக்கு இல்லாம போயிடாது, அப்புறம் அது கவர்மெண்ட்டுக்கு போயிடும், நமக்கு தான் ஒண்ணுமே கிடையாது. மன்னிப்பு தானே, அதான் காசா பணமா கேட்டு விட்டுருவோம் விடு.
நான் செஞ்சது தப்பு தான், நானே என் ஃப்ரெண்டு செஞ்சது ரொம்ப மன்னிக்க முடியாத தப்பு தான். இந்த மாதிரி வந்து குழந்தைங்க எல்லாம் தள்ளி விடுறது, அடிச்சது, பொருளெல்லாம் உடைச்சது, நான் அந்த அம்மா மண்டையை உடைச்சது எல்லாம் தப்பு தான். இதுக்காக நீங்க எங்களை மன்னிச்சிடுங்க. ஏமா உன்னை நான் மண்டையில அடிச்சது தப்பு தாமா. குழந்தைங்களா உங்களையும் நான் வந்து தள்ளி விட்டதெல்லாம் தப்பு தான், என் ஃப்ரெண்டு நான் வந்து செஞ்சது தப்பு தாமா, என்ன மன்னிச்சிடுங்க. ஏமா உன் பையன் மட்டும் மன்னிப்பு கேட்கறான், நீ எதுவுமே கேட்காம இருக்க, நீ கேளுமா மன்னிப்பே.
ஆ சரி. ம் என் பையனும் என் பையனோட ஃப்ரெண்டும் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுக்கு நீங்க எல்லாம் மன்னிச்சிடுங்க.
அம்மா போயிட்டு காசு மாலை செயின் எடுத்துட்டு வாமா போமா. ஆ சரிடி திவ்யா.
அப்புறம் சரசு poomari வாடகை இருந்தாங்களே, ரெண்டு மாசம் வாடகை பணம்னு தரவே இல்லை, அதையும் எடுத்துட்டு வர சொல்ல அந்த அம்மாவை.
ஏமா அதான் தர முடியாதுமா, நீ இந்த மாதிரி வந்து வீட்டுல எல்லாம் பண்ணி உடச்சிருக்க, இந்த பசங்களுக்கு அடிபட்டிருக்கு, இந்த அந்த அம்மா கலாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு, இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் இருக்குதுமா, அதெல்லாம் சரியா போச்சு, வாடகை பணம் தர முடியாது. அதே மீறி உங்களுக்கு வாடகை பணம் வேணா அப்புறம் போலீஸ் தான் ஃபோன் பண்ணுவாங்க.
சரி சரி, போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ண தேவையில்ல, நீங்க வாடகை பணம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல, என் செயினை மட்டும் கொடுங்க, நான் கிளம்புறேன் நாங்க ரெண்டு பேரும்.
இந்தாடி உன் காசு வாங்க செயின், நீ உன் காசு வாங்க செயின் தூக்கி ஓட முடியாது ரெண்டு பேரும். வந்துட்டாங்க, காசு வாங்க செயின் காசு வாங்க செயின். திடீர்னு ஓடியா போயிட்டாங்க, வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ள அந்த வீடை ஃபுல்லா புகுந்து நான் அட்டகாசம் பண்ண உட்காந்துங்கிற ராட்சசி. இந்த புடிடி.
என்னடி சரசு ரொம்ப திமிராதான் பேசுற? ம் ஏன் பேச மாட்டே நீ? என்கிட்ட வாடகை இருந்தப்ப நீ எப்படி எப்படிலாம் என்கிட்ட பம்பிக்கிட்டு பேசுன. ஐயோ நான் நாளைக்கு கொடுத்துட்றேன் நாளைக்கு கொடுத்துட்றேன் எப்படிலாம் என்கிட்ட கெஞ்சின. இப்ப நானும் உனக்கு வந்த வாழ்வு என்னையே திமிரா பேசுறே நீ. பேசு பேசு, இதுக்கெல்லாம் நீ கண்டிப்பா அனுபவப்படி சரசு, அனுபவிப்ப. கொஞ்சம் காசு மாலை செய்யறேன்.
அதான் காசு வாங்க செயின் வாங்கி வச்சுட்டு அப்படியே வைக்கிறீங்க. இங்க ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது, வெளியே போங்க ரெண்டு பேரும். ஆமாடி திவ்யா, உங்க ரெண்டு பேர் போனோடனே அவன் நின்னுட்டு இருந்த இந்த இடத்த கழுவி விடு திவ்யா. ஏமா போதுமா போதும் போதும். ஏய் சார் தான் போடா. ஆ போதுமா போடா. ஏமா போமா ரெண்டு பேரும்.
டேய் வாடா, இதுக்கு மேல நின்னுட்டு இருந்தா நம்மளோட மரியாதை எல்லாம் போயிடும். வா, இது கிட்ட நாம நின்னு பேசி கிடக்குற. இது ஒரு வீடு, இதெல்லாம் ஒரு ஆளுங்களா? இதெல்லாம் நிக்கிறதே எனக்கே அருவருப்பா இருக்கு. வாடா போலாம்.
என்னங்க இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு என்னங்க பதில் சொல்றது? ஜோசியர்காரு வேற இந்த மாதிரி சொல்லிட்டு போய்க்கிறார், சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு தெளிவாகவும் சொல்ல மாட்டாரு. இப்படி சொந்தம் இருக்குல்ல அப்படி சொந்தம் இருக்கும்ல அப்படின்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, இப்ப என்னங்க பண்றது? அதாண்டி புஷ்பா எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன பண்றான்னு தான் யோசிச்சுனே இருக்கேன் நானு. யார மாப்பிள்ளை வீட்டுக்கார ஏதாவது பதில் சொல்லணும். அவங்க வேற இன்னைக்கு என்ன நாள் குறிச்சிட்டு பதில் சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. ஜோசிக்காரி இந்த மாதிரி வந்து இப்ப நீங்க பாத்துக்கிற மாப்பிள்ளை சொந்தக்காரங்களா இருந்தா மட்டும் மேற்கொண்டு பேசுங்க, இல்ல எதுவும் பேச வேணாம் அப்படின்றாரு. இப்ப இப்ப நம்ம என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல புஷ்பா.
அப்பா, அந்த ஜோசியர் சொன்னது கரெக்டா தான்ப்பா இருக்கும். என் கல்யாணத்துக்கு கூட அவர் என்னென்ன சொன்னாரோ அதே மாதிரி தான்ப்பா நடக்குது. அப்ப அவர் சொல்றதே கேளுங்கப்பா. சீதா, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் இப்ப வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு பதில் சொல்லணுமே. இந்த மாதிரி சொன்னா அவங்க ஏத்துப்பாங்களான்னு தெரியலையே. சரி, சொந்தத்தை தான் கல்யாணம்னா நமக்கு தெரிஞ்ச சொந்தமாக வந்தா கூட பே- பேசலாம். இப்போ எ- எ- எங்க இருக்காங்கன்னே தெரியல என்னோட சொந்தம். நான் எப்படி இந்த மாதிரி வந்து ரம்யா கல்யாணம் பண்ண? ரம்யா வேற வேற ஒரு பையனை வேற லவ் பண்றான். இவன் நம்ம வேற எங்கன்னா ஈத்துன்னு போயிட்டானா என்ன பண்றது? அதுக்குள்ள கல்யாணம் பண்ண சொல்லிட்டு தானே இந்த ஏற்பாடு பண்ணது. என்ன சீதா பண்றது? நீ வேற வந்து ஜோசி சொல்றது கரெக்டு தான் இருக்கும், அதே மாதிரி செய்யுங்கன்ற. புஷ்பா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். என்னங்க, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? புஷ்பா, இப்ப சொந்தம்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணுக்கு அங்கேயுமே யாருமே தெரியல. சரி, அந்த சொந்தம் வரும் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தா நம்ம ரம்யாவுக்கு தான் வயசு ஏறிக்கிட்டே போவோம். அடுத்து வந்து நம்ம பையனுக்கு வேற கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணோம். ரம்யா வந்து வேற ஒரு பையனை நான் விரும்புறா. ஏன்னா திடீர்னு நம்ம கிட்ட கே- சொல்லாம கொள்ளாம எங்கன்னா ஈத்துன்னு போயிட்டா என்ன பண்றது புஷ்பா? அதனால என்ன பண்ணுவோம், மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவன் ஜோசியர் சொன்னாலாம் எதுவும் சொல்ல தேவையில்ல. நம்ம மேற்கொண்டு நிச்சயதார்த்த ஏற்பாடு பண்ணுவோம். நம்ம பண்றதை பண்ணிட்டே போவோம். விதிப்படி வந்து இந்த மாதிரி கல்யாணம் நடக்கூடாதுன்னு இருந்துன்னா நடக்காம போட்டோம் விடு புஷ்பா, என்ன சொல்ற? அதான் நான் யோசிச்சிருக்கிறேன். இப்ப நிச்சயதார்த்த தேதி சொல்லாமனு இருக்கேன். என்னங்க எப்படி சொல்றீங்க? சரி சரி, அதான் நானும் யோசிக்கிறேன். சரி அப்படியே சொல்லுங்க, இப்ப நிச்சயதார்த்த தேதி எந்த தேதி சொல்ல போறீங்க? ஆ, வர புதன்கிழமை வந்து நல்ல நாள் தான், காலண்டர்ல பார்த்தேன். அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சிருவோமா? மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடவா? அப்பா, இருந்தாலும் ஒரு வார்த்தை ஜோசியர்கிட்ட கேட்டுக்குங்களேன். ஜோசியர் வந்து பண்ணாதீங்கன்றாரு, சொந்தமா இருந்தா மட்டும் தான் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன் பாப்பா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றீங்க? அம்மா சீதா, நீ சும்மா இருமா. ஜோசிக்காரர் சொல்லுவாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஜோசிக்காரங்க எல்லாம் சொல்றது எல்லாம் வேகமா நடந்துடுது. ஆ? எல்லா ஜோசிக்காரங்கிட்டையும் போய் செக் பண்ணி பாரு. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. சில சொல்றது வந்து நடக்கும், சில நடக்காம போவோம். அதனால நம்ம முழுசா ஜோசியத்தை நம்பி இருக்க முடியாது சீதா. நம்ம பொண்ணு வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும், புரியுதா? நமக்கு வந்து அந்த அவர் சொன்ன மாப்பிள்ளை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தா கூட பேசலாம். யாரே தெரியாம நம்ம எப்படி உட்கார்ந்து இருக்க முடியும்? இந்த கல்யாணம் ஏற்பாடுன்னு ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் கடவுள் பாரத்தை போட்டு நடத்த வேண்டியதான். நடக்கணும் இருந்தா நடக்க போகுது, இல்லைன்னா நடக்காம போட்டோம் விடு சீதா. அப்புறம் என்ன பண்றது? அப்ப சரிங்க, சரி நீங்க என்ன பண்றீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புதன்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க அப்ப. ஆ சரிடி புஷ்பா, நான் சொல்லிடுறேன். நீ ரம்யா கிட்டே அதே மாதிரி வந்து புதன்கிழமை நிச்சயதார்த்தன்ற விஷயத்த சொல்லிடுனா. ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேன்.